அனைவருக்கும் வணக்கம். 14.8.2025 வியாழக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 29ஆம் தேதி, திதி பஞ்சமி, காலை 6:30 மணி வரை. அடுத்து சஷ்டி, நட்சத்திரம் ரேவதி, சந்திராசிரம நட்சத்திரம் உத்தரம் அஸ்தம். இன்றைய நாள் சிறப்பு சஷ்டி விரதம் இருப்பது, முருகர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேயர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசி நேயர்களே சிறப்பான நாளாகும். கடகராசி நேயர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசி நேயர்களே வெற்றி பெறும் நாளாகும். கன்னி ராசி நேயர்களே மகிழ்ச்சியான நாளாகும். துலா ராசி நேயர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். விருச்சிக ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே அமைதியான நாளாகும். மகர ராசி நேயர்களே பெருமையான நாளாகும். கும்ப ராசி நேயர்களே சந்தோஷமான நாளாகும். மீன ராசி நேயர்களே போட்டிகள் நிறைந்த நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.